ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் மற்றும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் ஆகியோர் சவுதி அரேபியாவில் சந்தித்து நாளை பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையே சுமார் இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக போர் நீடித்து வருகிறது. இந்த போரை முடிவுக்கு கொண்டுவர பல்வேறு நாடுகளும் முயற்சித்து வருகின்றன. இந்நிலையில் ரஷ்ய அதிபர் புதினுடன் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கடந்த பதிமூன்றாம் தேதி தொலைபேசியில் பேசினார். அதைத் தொடர்ந்து தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்ட ட்ரம்ப், உக்ரைனுடனான போரால் பல லட்சக்கணக்கான உயிர்கள் பலியாவதை நிறுத்த வேண்டும் என்பதை இருவரும் முதலில் ஒப்புக்கொள்ள வேண்டும், இருவரும் ஒருங்கிணைந்து செயல்பட ஒப்புக்கொள்வோம் என்றும் அமெரிக்காவுக்கு புதினும் ரஷ்யாவுக்கு நானும் செல்ல ஒப்புக்கொண்டுள்ளோம் எனவும் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் சவுதி அரேபியா ரியாத் நகரில் ட்ரம்ப் புதின் இடையேயான சந்திப்பு நாளை நடைபெறவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. முன்னதாக அமெரிக்கா மற்றும் ரஷ்யாவைச் சேர்ந்த அதிகாரிகள் சவுதி அரேபியாவில் இன்று பேச்சுவார்த்தை நடத்துகின்றனர். இந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகு போர் நிறுத்தம் குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் என தகவல் தெரிவிக்கின்றன.